இருங்க இருங்க, இந்தாங்க எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கு கௌரி.
நல்லா இரு கௌரி, நல்லா இரு.
ஏய், என்னடி சின்னையா பக்கத்துல போய் நிக்கிற? நான் தானே நிக்கணும். நான் தான் துர்கா, சின்னையா பொண்டாட்டி நான் தான். அவர் பக்கத்துல நான் தான் நிக்கணும். ஏய்,
எப்பா போதும், நிப்பாட்டுங்க. நல்ல நாள் அதுவுமா நீங்க உங்க சண்டையை ஆரம்பிக்காதீங்க. ஆ? கௌரி, அவகிட்டே ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ம், சரிங்க சித்தப்பா.
எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அடுத்து கௌரிய குடிசைக்குள்ள கொண்டு போய் உட்கார வைக்கணும். இரு கௌரி, வீட்டுல இன்னொரு முக்கியமானவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துரு.
ம்,
இல்ல எல்லாரும் இங்க தானே இருக்கோம், நீ யார சொல்ற?
கௌரியோட சொந்தக்காரி ஒருத்தி வாசல்ல இருக்கா. கௌரி, நீ போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
என்னோட சொந்தக்காரங்களா?
எனக்கு தெரியாம அது யாரு கௌரியோட சொந்தக்காரி?
ம்,
இங்க நின்னுக்கிட்டே கேட்ட எப்படி? வாசலுக்கு போய் பார்க்க சொல்லு.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
யாரோ இருக்கும்?
யாரையும் காணுமே. ஏதோ சொந்தக்காரன்னு சொன்னா யாரையுமே காணுமே.
குழலி, அது கௌரி. அவ உன்னோட ரத்தம். அவளை நீ ஆசீர்வாதம் பண்ண.
யாரையுமே காணோம். நீ சொன்ன மாதிரி அங்க யாரையுமே காணோம். ஆனா அங்க சொந்தக்காரி இருக்கிறதா நீ ஏன் போய் சொன்ன?
நான் உன்னை ஏமாத்தல கௌரி. அங்க உன் சொந்தக்காரி குழலி உன்னை ஆசீர்வாதம் பண்ணுனா. ஆனா அது உனக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். கௌரி கேட்டதுக்கு பதில் சொல்லாம அமைதியா நிக்கிற, பதில் சொல்லு. அவளோட அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்க சொன்ன.
ஆமா, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இவ தானா சிரிக்கிறா, கௌரியோட தலையில இருந்து அந்த பூவை எடுக்கிறா. கௌரி வெளியில போகும்போது அவ தலையில இந்த பூ இல்ல. அப்படின்னா யாரோ கௌரியா ஆசீர்வாதம் பண்ணிருக்கணும். இவ சொல்ற மாதிரி இவளோட அப்பா அம்மா தானா, இல்ல வேற யாருமா? அது யாருன்னு என் கண்ணுக்கு தெரியல, கண்டுபிடிக்கிறேன். அது யாருன்னு தெரிய விடாம ஏதோ ஒரு சக்தி என்னை தடுக்குது. அது என்ன சக்தியா இருக்கும்?
விஷகன்னிகா, என்னதான் நீ முயற்சி பண்ணாலும் கௌரியோட அந்த சொந்தக்காரி யாருங்கிறத உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது.
நான் எது முயற்சி பண்ணாலும் அதை நடக்க விடாம அந்த அம்மன் சக்தி தான் தடுக்குது. எப்படியாவது அந்த சிலையை இங்கிருந்து அனுப்பி ஆகணும்.
சரி, சடங்கெல்லாம் முடிஞ்சது தானே, வேற எதுவும் பாக்கி இருக்கா?
எல்லா சடங்கும் பண்ணியாச்சு, ஆசீர்வாதமும் பண்ணியாச்சு. அடுத்து கௌரிய குடிசைக்குள்ள உட்கார வைக்கணும்.
சரி, கௌரிய நீயே குடிசைக்குள்ள உட்காரவை. ஆ
சரிங்க சின்னையா. வா கௌரி.
ம்
பெரியமா, அப்பா, அம்மா எல்லாரும் சாப்பிடலாம் இல்லையா? ஆ, வாங்கண்ணே, வாங்க.
அத்தை. ம்
கௌரி, நீ தனியா இருக்கோமேனு பயப்படாத. எதுவா இருந்தாலும் என்ன கூப்பிடு, நான் இருக்கேன்.
ம்
கௌரி, நான் உன் பக்கத்துலதான் இருக்கேன். எதுவா இருந்தாலும் என்ன கூப்பிடு. உன் சித்தி நான் இருக்கேன்.
இவங்க திருந்தவே மாட்டாங்க. ம்ஹும்.
வேண்டாம், கிட்ட வராத. வேண்டாம் வேண்டாம்,
உன்னை கொன்னுடுவேன், கிட்ட வராத, வேண்டாம் சொல்றேன்ல, தள்ளி போ, வராத, போ. வேண்டாம், என்னை விட்டுடு, வேண்டாம், என்னை விட்டுடு, வேண்டாம், வேண்டாம். கனவா? கனவே இவ்வளவு கொடூரமா இருக்கே, நிஜத்துல நடந்தா என்ன ஆகும்? இன்னும் பௌர்ணமிக்கு எத்தனை நாள் இருக்கு? பொழுது விடிஞ்சதோ உடனே இந்த கனவை பத்தி பெரிய மாமா கிட்ட சொல்லணும், சொல்லிடணும்.
ஐயோ, தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. யார் இது? ஐயோ, பொழுது விடிய கூடாதுங்கிறாங்க. எப்ப பாரு நொய்யு நொய்யுன்னு. யாரு? ஏய் வீணா, வீணா, என்னாச்சு?
ஐயோ அத்தை,
ஏன் இப்படி அழுவுற?
ஐயோ அத்தை,
என்னாச்சுன்னு சொல்லு. என்ன வீணா,
ஏய், அதான் கேக்குறோம்ல, என்னாச்சு?
அத்தை, மாமா,
என்னன்னு கேளுங்க.
என்னாச்சு?
மாமா, அவ என்ன, அவ வந்து என்ன கொல்ற மாதிரி எனக்கு.
உன்னை கொல்ற மாதிரியா? என்னாச்சு வீணா? கனவு ஏதாவது கண்டியா?
ஆமா மாமா,
என்னன்னு சொல்லுடி.
ஒருத்தி.
அந்த ஆல்பத்துல இருந்த மாதிரியே இருந்துச்சு.
ஏய், என்னடி?
வீணா, என்னாச்சு?
அண்ணே, வீணா அழுதுட்டு போனதை பார்த்தேன், அதான் என்ன ஏதுன்னு பார்க்க வந்தோம்.
என்னடி, என்ன,
என்னாச்சு வீணா, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
ஏன் அழுதுட்டு இருக்க?
மாமா,
யாரோ இவளை கொல்ற மாதிரி கனவு கண்டிருக்கா. பயத்துல அதை இவளால சொல்ல கூட முடியல.
வீணா, அப்படி என்ன கனவு கண்ட?
அத்தை, அந்த ஆல்பத்துல அந்த படத்துல இருந்த மாதிரியே அங்க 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 ஒரு இடம் இருந்துச்சு. பின்னாடி கூட அந்த பௌர்ணமி நிலவு தெரிஞ்சது. பௌர்ணமி அன்னைக்கு அவ என்ன கொன்னுடுவா போலத்த. எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்த.
ஐயோ, இந்த தேவா வேற பிசினஸ் அது இதுன்னு பாதி நாள் வீட்டுக்கே வரதில்ல. அதுக்குதான் நான் உன்னை தனியா தூங்க வேண்டாம்னு சொன்னேன். பாரு, இப்ப கெட்ட கெட்ட கனவா வந்திருக்கு. ஐயோ விடு வீணா, இது கனவு தானே?
இல்லத்த, இத கனவுன்னு சாதாரணமா என்னால எடுத்துக்க முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்த.
நாம ஆறுதல் சொல்லி இவ பயத்தை போக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இவள மாயா கிட்ட கூட்டிட்டு போவோமா?
மா, இந்த நேரத்துல மாயாவை போய் எழுப்புனா அவ டென்ஷன் ஆயிடுவா.
ஆமாக்கா, அவ ரொம்ப கோவப்படுவா. இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன வீணா, கனவு தானே, அதை நினைச்சு ஏன் பயப்படுற?
அழாதம்மா.
ஏய் வீணா,
நீ போய் படு.
வீணா அழாதம்மா.
என்ன இந்த நேரத்துல கூடி நின்னு எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம், அதை உங்ககிட்ட சொல்லணும். உன்னை எப்படி எழுப்பி சொல்றதுன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
என்ன விஷயம்?
வீணாவ யாரோ ஒரு லேடி வெட்டி கொல்ற மாதிரி கனவு கண்டிருக்கா. அத சொல்லிட்டு பயந்து அழுதுகிட்டு இருக்கா.
மாயா,
ஏய் ஏய் வீணா, எந்திரி எந்திரி வீணா, எந்திரின்னு சொல்றேன்ல, நீ முதல்ல எந்திரி
மாயா, மாயா, என்னை காப்பாத்து மாயா. எனக்கு பயமா இருக்கு மாயா, என்னை காப்பாத்து.
வீணா எழுந்துரு வீணா.
எந்திரி. எதுக்கு பயப்படுற நீ? நான் இருக்கேன்ல, உன்னை காப்பாத்ததான் நானே இங்க வந்திருக்கேன். கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன், நீ தைரியமா இரு.
அசோக்க வசியம் பண்ணி வீணாக்கு நாள் குறிச்ச அதே பௌர்ணமி நாள்ல அவன் கூட சேரணும்னு தான் நானே இங்க வந்திருக்கேன். ஆனா அசோக்க வசியம் பண்ண விடாம அந்த சிலை இங்கிருந்து தடுத்துட்டு இருக்கு. பௌர்ணமிக்கு முன்னாடி எப்படியாவது அம்மன் சிலையை இங்கிருந்து கோயிலுக்கு கொண்டு போக வைக்கணும். அப்பதான் நாம நினைக்கிறத நடத்தி காட்ட முடியும்.
அடியே விஷக்கன்னிகா, நான் சிவன்ல பாதி, பார்வதியோட அம்சம் கனக துர்கா, கால ராத்திரிகாடி. நீ இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ நினைக்கிறது மட்டும் நடக்காது.
Sir post. இந்தாங்கம்மா, வரேங்கம்மா.
ம்.
லெட்டர் யாருக்கு வந்திருக்கு?
வீணாக்க பேருக்கு வந்திருக்கு சின்னையா.
வீணா அன்னிக்கா? எங்கிருந்து வந்திருக்கு?
நீங்களே பாருங்க.
ஃப்ரம் அட்ரஸே இல்லையே. இது அன்னைக்கு வந்த போஸ்ட், நான் பிரிக்க கூடாது. இந்தாங்க அண்ணி.
சின்னையா, அத நீங்க பிரிச்சு பார்க்கலாம். அது மொட்டை கடுதாசி.
சரி, நானே படிச்சு பார்க்கறேன். இந்த வீட்ல இது வரைக்கும் நடந்த எல்லா மர்மத்திற்கும் பின்னால இருக்கிற உண்மை என்னன்னு இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு தெரிய போகுது. அந்த ரகசியம் ஒரு கொரியர் பார்சலா வரப்போகுது. அதுலேயே உண்மை என்னன்னு எழுதப்பட்டிருக்கும். எல்லா மர்மத்துக்கும் விடை கிடைக்க போதா? இதை யார் எழுதியிருப்பா?
யாரோ இத விளையாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம்.
எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை, ஒருவேளை இதுல எழுதியிருக்கிற மாதிரி கொரியர் வந்துச்சுன்னா எல்லா மர்மத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிடும் இல்லையா?
இதுவரை நடந்த குழப்பம் எல்லாத்துக்கும் பதில் தெரிய போகுதுன்னா யாரோ இந்த உண்மைய வெளிக்கொண்டு வர போறாங்கன்னு தானே அர்த்தம். இந்த வீட்டு மர்மம்னா கனகாவையும் சேர்த்து தானே? ம் சரி, கொரியர் வர வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர போறது இல்ல.
சரிடா அசோக், நீ பாரு, நாங்க மேல இருக்கோம்.
சரிங்க பெரியப்பா.
ஏங்க, 1 மணிக்கு வரப்போற கொரியர்ல எல்லா மர்மமும் விலக போகுதுன்னு இப்ப வந்து கடுதாசில இருந்தது. அதுல நம்மள பத்தி ஏதாவது ரகசியம் இருக்குமா? அப்படின்னா நாம மாட்டிக்க போறோமா?
என்ன, நாம இத்தனை கொலை பண்ணி வச்சிருக்கோமே, அத பத்தியெல்லாம் வரப்போற லெட்டர்ல இருக்குமா?
யாரோ நம்ம மொத்த ஜமீனுக்கும் ஒல வைக்க போறாங்க.
நாம பண்ண பாவம் ஒன்னா ரெண்டா? நாம இந்த தண்டனையில இருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மாட்ட போறோம்.
ஆமா ஆமா ஆமா, லெட்டர் வர போறது நிச்சயம், நாம மாட்ட போறதும் நிச்சயம். அப்படியே நாம போய் ஆளாளுக்கு வாக்குமூலம் கொடுத்துருவோமா? சே, முட்டாளுகளா, ஒரே ஒரு லெட்டர், அதுல என்ன இருக்குன்னு கூட தெரியாம இப்படி ஆளாளுக்கு புலம்பிட்டு இருக்கீங்களே. அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிக்காம ஆளாளுக்கு இப்படி புலம்பிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
மாமா, நாமளே யோசிக்கிறத விட மாயா கிட்ட ஐடியா கேட்கலாமா?
நீ சொல்றது சரிதான்.
ம்.
நீ போய் நான் வர சொன்னேன்னு சொல்லி மாயாவை கூட்டிட்டு வா.
சரி மாமா.